கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு விசையாக உங்களை அன்புடன் வாழ்த்துகின்றேன். இந்த ஆன்லைன் இந்த பிரேயருக்காக கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளலாம் என்று யோசிக்கும் போது, குறிப்பாக கர்த்தர் ஒரு வார்த்தை குறித்து என்னோடு பேசினார். குறிப்பாக யோசித்து பார்ப்போம் என்றால், தாவீதுடைய வாழ்வை குறித்து இந்த நாளிலே பேச வேண்டும் என்று நான் உந்துதல் அடைந்தேன். தாவீதை குறித்து நம்ம நல்லா எல்லாருக்கும் நல்லா நன்றாகவே தெரியும். தாவீது அரசரை குறித்து, அவருடைய வாழ்வை குறித்து, அவர் செய்த பலவிதமான காரியங்கள், கர்த்தர் எப்படி தாவீதோடு இருந்தார் என்பதை நம்ம எல்லாருமே நல்லாவே தெரியும். இன்னும் தாவீது எழுதின சங்கீதங்கள் நம்ம எல்லோரும் நன்கு அறிந்தவைகள். அது ரொம்ப முக்கியமான ஒரு சங்கீதம் பார்த்தோம் என்றால் சங்கீதம் 23. பிள்ளைகளுக்கு, சிறு பிள்ளைகளுக்கு நாம் முதல்ல கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான சங்கீதம் என்றால் சங்கீதம் 23, கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார். நான் ஒரு நாள் அப்படிதான் யோசித்து இருக்கும் போது, இந்த பாடலை தாவீது அரசர் எப்பொழுது எழுதியிருப்பார்? இந்த சங்கீதம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார். ஆனா என் கேள்வி, இந்த பாடலை தாவீது அரசர் எப்பொழுது எழுதி இருக்கக்கூடும்? இது அவர் அரசராக இருக்கும்போது எழுதியிருப்பாரா, இல்ல அவர் சிறு பிள்ளையாக இருக்கும்போது ஆடுகளை மேய்க்கும் போது எழுதினாரா, இல்லை சவுலோடு ஒரு போர் வீரராக இருக்கும்பொழுது, அரசர் சவுலோடு போர் வீரராக இருக்கும்போது அதை எழுதினாரா என்ற ஒரு பல கேள்விகள் என்னோடு ஓடிட்டு இருந்தது. அநேக இறையியல் புத்தகங்கள்ல அந்த பிப்ளிக்கல் கமெண்ட்ரிஸ் எல்லாம் படிக்கும்போது பலர் பல நிகழ்வுகளை சொல்லுகிறார்கள். ஆனா அதுல உற்று பார்க்கும்போது ரெண்டு காரியம். ஒன்று, அவர் அரசராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை விட அதிகமான காரியம், அவர் மெய்ப்பனாக இருக்கும்போது ஒரு விசுவாசத்தோடு அவர் எழுதின ஒரு சங்கீதமாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. இது யோசித்து பார்க்கும்போது ரொம்ப அழகான ஒரு சங்கீதம், கர்த்தர் என்னுடைய மேய்ப்பனாக இருக்கிறார் என்று. தாவீது தன்னுடைய வாழ்வில் யார் முக்கியமானவர் என்பதை இதுல ஒரு விசுவாச அறிக்கையாக அறிவிக்கிறதாக நாம் பார்க்கிறோம். இதை கொஞ்சம் இன்னும் ஆராய்ச்சி செய்து பார்க்கலாம், தாவீதுடைய வாழ்வை இன்னும் ஆராய்ச்சி செய்து பார்க்கலாம் என்று நான் அவருடைய வாழ்வை திரும்ப திரும்ப படிக்கும் போது ஒரு காரியம் கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். அருமையான தேவச்சனமே, இந்த பிரசங்கத்துக்கான தலைப்பாக நான் இப்படியாக வைத்திருக்கின்றேன்: மனிதரால் மறக்கப்பட்டவர் கர்த்தரால் நினைவு கூறப்பட்டார். மனிதனால் மறக்கப்பட்டவர் கர்த்தரால் நினைவு கூறப்பட்டார் என்கின்ற ஒரு தலைப்பை இந்த பிரசங்கத்துக்கு நான் வைக்கலாம் என்று யோசித்தேன். காரணம் என்னவென்றால், தாவீதுடைய வாழ்விலே மிக முக்கியமான ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. என்னவென்றால், நம்ம 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிப்போம் என்றால், சாமுவேல் தீர்க்கதரிசியிடம் கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்றார். என்ன காரியம் என்னவென்றால், நான் சவுலை அரசராக இருந்து தள்ளிவிட்டேன், நீ சவுலுடைய இடத்தில் வேறு ஒருவரை அரசராக கொண்டு வர வேண்டும் என்று சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு கர்த்தர் ஒரு கட்டளை கொடுக்கிறார். ஆனாலும் சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு சவுலை தள்ளி விடுவதற்கு, சவுலை வேணாம்னு சொல்லிட்டு வேற ஒரு அரசரை கொண்டு வந்து வைப்பதில் சில காரியங்கள் நெருடலாக இருக்கிறது. அப்போ கர்த்தர் வந்து இல்ல நீ போனோம் அப்படின்னு சொல்லி சாமுவேல் தீர்க்கதரிசியை அனுப்புகிறார். கர்த்தர் சவுலை ஏன் தள்ளிவிட்டார் என்பது நமக்கு நல்லா தெரியும். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் சவுல் செயல்பட்டதுனால. ஆண்டவர் சொல்றார், பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் பெருசு அப்படின்றார், முக்கியம்ன்றார். ஆனால் சவுல் கீழ்ப்படியாமல் போனதுனாலே சவுலை தள்ளிவிடுகிறார். அடுத்த ஒரு அரசரை ஏற்படுத்துவதற்காக கர்த்தர் தாவீதுடைய நகரத்துக்கு சாமுவேலை அனுப்புகிறார். தாவீதுடைய தகப்பனா நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஈசா. ஈசாவுடைய கிராமத்திற்கு சாமுவேல் தீர்க்கதரிசி வருகிறார். அவர் வருகிறது வந்து சாதாரண ஒரு செய்தி அல்ல. ஏன்னா அந்த நாட்டிலே மிக பெரிய ஒரு தீர்க்கதரிசி. அவர் வராருனாலே கண்டிப்பா ஏதோ ஒரு பெரிய காரியத்தோட வருவார் என்று அந்த ஊரே அச்சத்தோடு பயத்தோடு இருக்குது. நேரா வராரு, ஈசா இடத்துல சொல்றாரு, நான் உன் வீட்டுக்கு வர போறேன் அப்படின்னு. அப்ப ஈசாய் வந்து ஒரு மிகப்பெரிய விருந்தை சாமுவேல் தீர்க்கதரிசிக்காக தன்னுடைய வீட்டுல ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்படி ஆயத்தப்படுத்தும் போது அவருடைய பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய விருந்து அவர் வீட்டுல நடைபெற போகிறது. நல்ல ஒரு சாப்பாடு அவருக்கு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசி தன் வீட்டிற்கு வருவதற்காக. ஆனால் அங்க ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. என்ன சம்பவம் என்றால், எல்லா சகோதரர்களும் தாவீதோட சகோதரர்களும் வீட்டுல இருக்கிறாங்க. ஆனால் தாவீதை மட்டும் அவருடைய தகப்பனார் ஆடு மேய்க்க அனுப்பிவிட்டார். அப்ப ஆடு மேய்ப்பதற்காக தாவீது போயிருக்கிறாரு. போகும்போது அந்த ஆடுகளோடு உட்கார்ந்து அவர் யோசித்திருப்பார், சரி இன்னைக்கு நம்ம வீட்டுல ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசி வராரு, அவருக்காக வீட்டுல மிகப்பெரிய ஒரு விருந்து அப்பா ஆயத்தம் பண்ணியிருக்கிறாரு, அந்த தீர்க்கதரிசியை என்னால பார்க்க முடியல, அந்த விருந்துலயே என்னால கலந்து கொள்ள முடியலையே, ஏன்னா அப்பா இப்படி அனுப்பிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை ஒரு வேதனையில கூட இந்த பாட்டை உட்கார்ந்து யோசிச்சிருக்கலாம். யாரு நான் இந்த ஆடுகளுக்கு மேய்ப்பனா இருக்கிறேன், எனக்கு யார் மேய்ப்பன் அப்படின்னும் போது அவர் ஒரு விசுவாசமா சொல்ற ஒரு சங்கீதமா கூட இருந்திருக்கலாம் நான் யோசிக்கிறேன். கர்த்தரின் மேய்ப்பனா இருக்கிறார். இந்த புரிதலோடு நம்ம இந்த பகுதியை யோசிப்போம் என்றால், சாமுவேல் ஈசாயுடைய வீட்டுக்கு வராரு. வந்துட்டு இந்த 16ஆம் அதிகாரத்துல 6ஆம் வசனத்துல நம்ம வாசிப்போம் என்றால், அவர் என்ன பண்றாரு, ஒரு ஒரு மகனையும் பார்க்க ஆரம்பிக்கிறார்.
இவன் தான் அப்படின்னு ஆண்டவர் இடத்துல கேட்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, இவன் இல்ல, மூத்த மகன் இல்ல. அடுத்து கேட்கிறார், இவன் இல்ல அப்படின்றார். இப்ப சாமுவேல் எதை வச்சு கேட்கிறாருன்னா, இவனா இவனா அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய தாவீதுடைய சகோதரர்கள், ஈசாயுடைய மகன்களுடைய தோற்றம். ஏன்னா எல்லாருமே சவுல் அரசர் கூட சண்டை போடக்கூடிய போர் வீரர்கள் தான், அந்த படையில இருக்கக்கூடியவர்கள். அவங்களுடைய உடல் வலிமை, ஆற்றலை பார்த்து சாமுவேல் இவராக தான் இருக்கும், இவருக்கு தான் அரசருக்கான உடல் இருக்கு, கட்டமைப்பு இருக்கு, நல்ல ஒரு பாடி பில்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப ஆண்டவர் அழகான ஒரு வசனத்தை, அந்த ஒரு அழகான காரியத்தை சாமுவேல் இடத்திலே வெளிப்படுத்துவார். 7ஆம் வசனத்திலே நாம் பார்ப்போம் என்றால், நீ அவருடைய தோற்றத்தை வச்சு பார்க்கிற, ஆனா ஆண்டவர் சொல்றாரு, மனிதனோ முகத்தை பார்க்கிறான், நானும் இருதயத்தை பார்க்கிறேன் என்று சொல்கிறார். உண்மையான தேவச்சனமே, இன்னைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்துல ஒருவருடைய தோற்றம், ஒருவருடைய அமைப்பு, ஒருவனுடைய அந்த வெளிப்படுத்துகிற அந்த குணாதிசயங்களை கொண்டுதான் மதிப்பிடுகிறார். ஆனால் கர்த்தரோ நம்முடைய இருதயத்தை பார்க்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் அத்தனை சகோதரர்களையும் ரிஜெக்ட் பண்றார். ஈசாயோட மற்ற மகன்கள் எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணிட்டே இருக்கிறார். ஒரு கட்டத்துல அவ்வளவுதான், எல்லா பிள்ளையும் காமிச்சிட்டாங்க, எல்லா பிள்ளையும் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அப்போ சாமுவேல் தீர்க்கதரிசி ஈசாய் இடத்துல 11ஆம் வசனத்துல ஒரு கேள்வி கேட்கிறார், உனக்கு இவ்வளவுதான் பிள்ளையா அப்படின்ட்டு. நம்ம அந்த வசனத்தை வாசிச்சு பார்த்தோம்னா அப்பதான் உங்க அப்பாக்கே ஞாபகம் வருது, தனக்கு ஒரு மகன் இருக்கிறான், அந்த மகன் தாவீது. இந்த இடத்துல ரொம்ப அழகான ஒரு காரியம், தன் தந்தையால் மறக்கப்பட்ட தாவீதை கர்த்தர் மறக்காமல் வைத்திருக்கிறார். ஞான தேவச்சனமே, பல நேரங்களை நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், கஷ்டப்பட்டு காரியங்களை செய்கிறோம், கஷ்டப்பட்டு சில விஷயங்களை தியாகம் பண்ணி நம்முடைய குடும்பங்களுக்காக, உறவுக்காக, வேலை ஸ்தலத்துல நிறைய நேரத்துல குடும்பத்துல ஒரு நிகழ்வு இருந்திருக்கும், நம்ம வேலைக்காக அந்த நிகழ்வுகளை விட்டுட்டு நம்ம குடும்ப நிகழ்வுகளை விட்டு வேலைக்கு போயிருப்போம். ஆனா வேலை ஸ்தலத்துல நம்ம திட்டுவாங்க, நம்மளை அவமானப்படுத்துவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க. எத்தனையோ தியாகங்கள் நம்ம செஞ்சிருப்போம். பல நேரங்கள்ல நம்முடைய அர்ப்பணிப்பை அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணாம போயிருப்பாங்க. யார் நம்மை மறந்தாலும், யார் நம்மை நினைவு கூற தவறினாலும் கர்த்தர் நம்மை நினைவு கூறுவதற்கு அவர் தவறுவதே இல்லை. யார் நம்மை மறந்தாலும் கர்த்தர் நம்மை ஒருபோதும் அவர் மறக்கிறவராக ஒரு முறை நம்மளை மறந்தவர் கிடையவே கிடையாது. அவர் அவ்வளோ அழகாக நம்மை நேசித்து நம்மை வழி நடத்துகிற மிகப்பெரிய தேவனாக இருக்கிறார். எந்த அப்பாவாவது தன் மகனை மறப்பாரா? இங்க ஒரு அப்பா மறந்திருக்கிறார். ஈசாய் தன் மகனாகிய தாவீதை மறந்திருக்கிறார். ஆனால் யார் அந்த தகப்பன் மறந்தாரோ கர்த்தர் அந்த மகனை அந்த தகப்பனுக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்துறார். அப்பதான் அவரு சாமுவேல் கிட்ட சொல்றார், ஐயோ எனக்கு ஒரு மகன் இருக்கிறான், அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான், அவன் ஒரு மேய்ப்பன், அவன் வந்து யுத்தம் பண்ணக்கூடியவன் இல்லை அப்படின்னு அவரு யோசித்து அவனை வேணான்னு வச்சிருக்கலாம்.
சாமுவேல் சொல்றார், போய் அவரை அழைத்து வா அப்படின்றார். உடனே ஈசா என்ன பண்றார், ஆள் அனுப்பி தாவீதை அழைத்து வந்த உடனே தாவீதை பார்த்த மாத்திரத்திலே சாமுவேல் தீர்க்கதரிசி எண்ணெய் எடுத்து தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். எந்த இடத்தில் தாவீது மறக்கப்பட்டாரோ, எந்த இடத்திலே தாவீது நினைவு கூறாமல் போகப்பட்டாரோ, அதே இடத்துல தேவன் ராஜாக்களுக்கு ராஜாவாக தாவீதை அபிஷேகம் பண்ணுகிறதாக நாம் பார்க்கிறோம். அதான் அந்த சங்கீதத்தை அழகா சொல்லுவார், நீர் என் எதிரிகளுக்கு முன்பாக என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர். அதே போல நமக்காக ஒரு பந்தியை அவர் ஆயத்த பண்ணுகிற, நமக்காக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிற ஒரு தேவனாக இருக்கிறார். யாரு முன்னாடி நம்ம அவமானப்பட்டு போனோமோ, யாரு முன்னாடி நம்ம மறக்கப்பட்டு போனோமோ, அதே இடத்துல நம்முடைய தலையை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். எவ்வளவு ஒரு அழகான கடவுள் ஆண்டவர் நமக்கு இருக்கிறார் என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அருமையான தேவச்சனமே, இந்த இரவு கர்த்தருடைய பாதத்துல உட்கார்ந்திருக்கிற நாம் பல நேரங்களில் நம்முடைய உறவுகளால ஏமாற்றப்பட்டிருப்போம். நம்முடைய உறவுகள் நம்மளை மறந்து போயிருப்பாங்க. நம்முடைய உறவுகள் நம்மளை ஒரு பொருட்டாக எண்ணாம போயிருப்பாங்க. நம்முடைய உறவுகள் நம்ம பல நேரங்களில் காயப்பட்டு போயிருப்பாங்க. ஐயோ, நம்மளை யாருமே நினைக்க மாட்டேங்கிறாங்களே, நம்மளை யாருமே முக்கியத்துவம் படுத்த மாட்டேங்கிறாங்களே, நம்மளை யாருமே ஒரு பொருட்டா எண்ண மாட்டேங்கிறாங்களேன்னு யோசிக்க காலங்கள் உண்டு. ஆனால் நம்ம திருப்பி பார்ப்போம் என்றால், இன்னைக்கு நம்ம யோசித்து பார்ப்போம் என்றால், ஒரு காலத்துல நம்ம அவமானப்பட்டப்பட்ட இடத்துல, ஒரு காலத்துல நம்ம மறக்கப்பட்ட இடத்துல இன்னைக்கு கர்த்தர் நம்மளை உயர்த்தி வைத்திருக்கலாம். அதே குடும்பம் இன்னைக்கு நம்ம இடத்துல நிறைய உதவிகளை தேடி வந்திருக்கலாம். ஒருவேளை நம்மளை ஏமாந்த, நம்மளை மறந்து போன நண்பர்கள் நம்ம கிட்ட உதவிகளை கேட்டு கொண்டு வந்திருக்கலாம். அவர்களுக்கு முன்பாக கடவுள் நம்மை உயர்த்தி நம்மை ராஜாக்களுக்கு மத்தியிலே அமர செய்திருக்கிற தேவனாக இருக்கிறார். ஒருவேளை நான் நிறைய நேரத்துல அதை யோசித்தது உண்டு. இன்னைக்கு என் வாழ்க்கையில இருக்கிற நன்மைகளுக்காக ஒரு நாள் நான் ஜெபம் பண்ணது உண்டு. ஒரு நாள் நான் அதுக்காக கர்த்தரிடத்துல மன்றாடி உண்டு. அப்ப இன்னைக்கு என் வாழ்க்கையில பெற்றிருக்கிற நன்மைகளுக்கெல்லாம் நான் என்னைக்கோ ஒரு நாள் காத்துட்டு இருந்தேன்ல, இன்னைக்கு கர்த்தர் எல்லாமே எனக்கு கொடுத்திருக்கிறார்ல. அப்போ எவ்வளவு ஒரு நல்ல தேவன். நம்ம அதுக்காக ஜெபம் பண்ணதை கூட நம்ம மறந்துருப்போம். ஆனா அந்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில இருந்திருக்கும். ஒருவேளை நான் இப்ப சொல்லும்போது நிறைய பேர் அதை யோசித்து பார்ப்பது உண்டு. ஆமால, இந்த காரியம் நமக்காக, இந்த காரியத்துக்காக பல வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஜெபம் பண்ணோம், ஆனா கர்த்தர் இன்னைக்கு அதை நம்முடைய வாழ்க்கையில கொடுத்திருக்கார்ல, சரி நம்ம மறந்து போயிட்டோமே அப்படின்ட்டு. சில நேரங்கள் கர்த்தரிடத்துல நம்ம கேட்டதை நம்ம மறந்து போயிருப்போம். ஆனா கர்த்தர் அதை நினைவாக நமக்கு கொடுத்திருப்பார். யோசித்து பார்த்து எவ்வளவு நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்திருக்கிறார் என்பதை நாம் நினைவு கூறுவோம். அருமையான தேவஜனமே, ஏசாயா 49ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே நாம் பார்ப்போம் என்றால் அங்கு ரொம்ப அழகான ஒரு வசனம் இருக்கிறது. ஏசாயா 49:15 உங்களுக்காக நான் படிக்கின்றேன். ஸ்திரீயானவன் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகர்களை மறப்பானோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை ஆண்டவர் சொல்லியிருக்கார். ஒரு அம்மா தன் பிள்ளையை மறந்தாலும் மறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா அப்படி மறந்து போனா கூட நான் உன்னை மறப்பதில்லை என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு செய்தியை நான் செய்தித்தாள படிச்சேன். அது படிக்கும்போது மனசெல்லாம் ரொம்ப உடைஞ்சு போச்சு. ஒரு அம்மா குழந்தை பிறந்திருக்கு, ஒரு 3 மாதம் குழந்தை நினைக்கிறேன். அந்த குழந்தைய வீட்டில் விட்டுட்டு வீட்டை பூட்டிட்டு வெளியூருக்கு டூருக்கு போயிட்டாங்க. அந்த குழந்தை அழுது அழுதே செத்து போச்சு. வந்து போலீஸ் பிடிச்சி அந்த அம்மாவை கேட்டா, எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது, அந்த குழந்தைய என்னால் பார்த்துக்க முடியல, அதனால நான் விட்டு போயிட்டேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. உடனே அந்த வீடியோலாம் போய் பார்க்கும்போது ரொம்ப அந்த குழந்தையுடைய அந்த வீடியோவில் சிசிடிவிலாம் ரெக்கார்டிங்கெல்லாம் பார்த்துருக்க ரொம்ப கொடுமையாக இருந்தது. அந்த குழந்தை பால் காலி பால் பாட்டில் எடுத்து வச்சு அதை உறிஞ்சி உறிஞ்சி அழுது அழுது தண்ணி இல்லாமல் பால் இல்லாமல் அந்த குழந்தை இறந்து போச்சு. ஒரு தாய் இப்படி இருப்பாளா அப்படின்னு நம்ம யோசித்து பார்ப்போம். ஆனால் வேதம் சொல்கிறது, ஒரு தாய் மறந்து போனாலும் நான் உன்னை மறக்கிறவர் அல்லவே அல்ல. உண்மையான தேவஜனமே, இவ்வளோ அழகான ஒரு கடவுள் நமக்கு, இவ்வளோ அழகான ஒரு ஆண்டவர் நமக்கு இருக்கிறார் என்பதை நம்ம யோசித்து பார்க்கலாம். அதே போல சங்கீதம் 27:10 நம்ம வாசித்து பார்ப்போம் என்றால், என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார் என்று. இந்த சங்கீதத்தை நான் யோசிக்கும் போது அதான் நினைச்சு பார்ப்பேன். தன் தகப்பன் தன்னை மறந்து அனுப்பிவிட்டிருந்த பொழுதிலும் கர்த்தர் தாவீதை சேர்த்து கொண்டதை எண்ணி இந்த வசனத்தை தன் வாழ்க்கையின் அனுபவமாக தாவீது எழுதியிருப்பதாக நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. ஞான தேவச்சனமே, நமக்கு யார் இருக்கிறாங்க இல்லை, நம்மளை யார் மறக்கிறாங்க மறக்காம இருக்கிறாங்கன்றது நம்முடைய கவலையே இல்லை. கர்த்தர் நம்மை நினைத்து கொண்டிருக்கிறார். மனிதர்கள் நம்மை மறந்தா கூட பரவாயில்ல, ஆனால் கர்த்தர் நம்மை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கிறார். அதே போல இந்த உலகத்துல கர்த்தர் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக நம்மளை படைத்திருக்கிறார் என்பதை நம்ம எப்பவுமே மறந்துடக்கூடாது. தாவீது ஒரு மேய்ப்பனாக இருக்கலாம். ஆரம்ப காலகட்டத்துல அவனுடைய வாழ்க்கை மேய்ப்பனாகவே முடியல. அந்த மேய்ப்பனை கர்த்தர் ராஜாவாக மாற்றினார். அதே போல சாமுவேல் தீர்க்கதரிசியுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது அவர் ஒரு சாதாரண கோயில்ல வேலை செய்வதற்காக அவங்க அம்மா கூட்டு வந்து விட்டாங்க. கோயில்ல ஏலி தாத்தாவுக்கு உதவி செய்யக்கூடிய உதவிக்காரர் தான், வேலைக்காரன் தான். ஆனா அந்த வேலைக்காரனை கர்த்தர் அப்படியே விடல. அந்த வேலைக்காரனை ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசியாக மாற்றி ராஜாக்களை அபிஷேகம் பண்ணக்கூடிய அளவுக்கு உயர்த்திருக்கிறார். அப்போ நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்? நேற்று தினத்துல கூட அந்த வாக்குத்தத்த ஆராதனை பேசும்போது கூட கிதியோனை குறித்து யோசித்தோம். கிதியோனுடைய வாழ்வில பார்க்கும்போது கிதியோனை உலகம் ஒரு கோழையாக பார்க்கிறது. மீதியானவர்களுக்கு பயந்து அவர் ஆலயக்குள்ள திராட்சை செடி அந்த ரச ஆலயக்குள்ளாக தன்னை ஒளித்துக் கொள்கிறார். ஆனால் அந்த ஒளிந்திருக்கிற மனிதனிடத்துல தேவதூதன் போய் இப்படியா சொல்றாரு, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று. உலகம் அவரை கோழையாக பார்க்கிறது, ஆனால் கர்த்தர் கிதியோனை பராக்கிரமசாலியாக பார்க்கிறார். ரைட், இந்த உலகம் நம்மளை எப்படி பார்க்கிறது, உலகம் நம்மளை எப்படி மதிக்கிறது, உலகம் நம்மை எப்படி நினைவு கூறுகிறது என்பது நமக்கு முக்கியமே இல்லை. கர்த்தர் நம்மை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கிறார்.
எங்களுடைய சபையில எங்களுக்கு ஒரு ஆயர் இருந்தார். அவர் சொன்ன அழகான கதை, ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கதை நான் கேட்டேன். இன்னைக்கும் எனக்கு அது ரொம்ப பிடித்த ஒரு கதை. அது இன்னைக்கும் எனக்கு நினைவிலே இருக்கிறது. ஒரு குயவன் வீட்டுல நிறைய பானைகள் இருந்தது. அதுல 2 பானை அவர் எப்பவுமே என்ன பண்ணுவாரு, தன்னுடைய தோல்ல ஒரு கம்பை மாட்டி 2 பக்கம் 2 பானையை கட்டி தண்ணி எடுத்து வர்றதுக்காக ஆற்றுக்கு போயிட்டு வருவார். ஆற்றுல போயிட்டு தண்ணி எடுத்துட்டு 2 பானையை அந்த தோல் மேல வச்சுட்டு எடுத்துட்டு வருவார். அப்படி வரும்பொழுது ஒரு பானை ரொம்ப நல்ல பானை, அதுல தண்ணி அப்படியே நிற்கும். இன்னொரு பானை பார்த்தா ஒரு சின்ன விரிசல் இருக்கும். அந்த விரிசல்ல தண்ணி ஒழுவிட்டே இருக்கும். ஒரு தினமும் அந்த 2 பானையை தான் எடுத்துட்டு போவார். அவர் வீட்டுல அத்தனை பானைகள் இருந்தாலும் ஒரு நல்ல பானையும் ஒரு விரிசல் விட்ட பானையும் எடுத்துட்டு போயிருப்பார். ஒரு நாள் இந்த 2 பானைகளும் பேசிக்கிச்சான். இந்த நல்லா இருக்கிற பானை அந்த விரிசலான பானையை பார்த்து கேட்டுச்சா, நம்முடைய எஜமான் எவ்வளவு நல்லவர், ஆனா அவருக்கு போய் நீ இப்படி பண்றியே, நான் பாரு அவர் என்னை தண்ணி என்னை ரொப்பும் போது அந்த தண்ணியை நான் அப்படியே கொண்டு வந்து கொடுக்குறேன், ஆனா அவர் உன்னை ரொப்பி கொண்டு வரும்போது பாதி தண்ணி நீ வேஸ்டாவே கீழே விட்டுற, நீ எல்லாம் எதுக்கு இருக்கிற, நீ எல்லாம் பேசாம போயிடலாம் அப்படின்னு அந்த உடைஞ்சு போன பானை கிட்ட சொன்னான். இதை கேட்டோன்னே அந்த உடைஞ்சு போன பானை ரொம்ப மன கஷ்டமாயிடுச்சு. ஒரு நாள் அந்த குயவனிடத்துல இந்த மண்பானை கேட்டுச்சான், நான் தான் உழுவுறேன்னு தெரியுதுல்ல, என்னை உடைச்சு போட்டலாம்ல, ஆனாலும் நீங்க ஏன் டெய்லி என்னை அந்த தண்ணி நிரப்புவதற்காக எடுத்துட்டு போனீங்க? அப்ப அந்த குயவன் சொன்னாரா, நான் உன்னை கொண்டு போற திசையெல்லாம் பாரு, அழகான செடிகள் இருக்கிறது, இதுக்கு நான் ஒரு நாளும் தண்ணி ஊத்துனதே இல்லை, உன்கிட்ட இருந்து வர அந்த தண்ணி அதை பிடித்து இந்த செடிகள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது, நீ எனக்கு பயன் இல்லாதவன் யார் சொன்னா, உன்னாலதான் இவ்வளவு செடிகள் இந்த இடத்துல வர்றதுக்கு காரணமா இருக்கு அப்படின்னு அந்த மனிதன் அந்த பானை இடத்துல சொன்னார். ஒருவேளை அருமையான தேவஜனமே, இந்த உலகம் நம்மளை எப்படி பார்க்கிறது, நம்ம எவ்வளவு பிரயோஜனமானவங்களா இருக்கிறோம், இல்லை எவ்வளவு தேவை உள்ளவர்களாக இருக்கிறோன்றது பல நேரங்களில் நம்ம யோசித்து பார்ப்போம், நம்ம ஏன் இருக்கிறோம் அப்படின்ட்டு. ஆனால் கர்த்தர் நம்ம ஏதோ ஒரு நோக்கத்துக்காக, ஏதோ ஒரு காரியத்துக்காக இந்த பூமியிலே அவர் நம்மளை வைத்திருக்கிறார். உண்மையான தேவஜனமே, இந்த நாள்ல நாம் தாவீதை போல ஒதுக்கப்பட்டிருக்கலாம், தாவீதை போல மறக்கப்பட்டிருக்கலாம், தாவீதை போல பெற்ற தகப்பனே மறந்து போயிருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மை நினைத்து கொண்டே இருக்கிறார். நம்மை குறித்து ஒரு சிந்தனையை வைத்துக் கொண்டே இருக்கிறார். நாம் தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பாக நம்மை குறித்து ஆண்டவர் ஒரு அழகான ஒரு ஒரு திருச்சித்தத்தை, ஒரு நோக்கத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறதாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த ஊழியக்காரர்கள், மிஷினரிகளுடைய வாழ்க்கை குறித்து நிறைய படிக்கிறது உண்டு. எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு மிஷினரி வந்து ஜார்ஜ் முல்லர் ஐயா. அவர்களை குறித்து நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அவர் ஒரு மிகப்பெரிய தேவ மனிதர். குறிப்பா நிறைய அநாதை இல்லங்கள் அவர் கட்டியிருக்கிறார். அவரை பத்தி நிறைய கதைகள் கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு முறை அவங்களுடைய ஆர்ஃபனேஜில், அந்த அநாதை இல்லத்துல உணவு இல்லை. அப்போ கேர்டேக்கர் எல்லாம் வந்து சொல்றாங்க, பசங்களுக்கு சாப்பாடு இல்லை, பசங்க ரெடியா இருக்கிறாங்க ஸ்கூலுக்கு போறதுக்கு அப்படின்னும் போது, இப்போ ஜார்ஜ் முல்லர் சொன்னாரு, விசுவாசத்தோடு பிள்ளைகளை வந்து உட்கார சொல்லுங்க அப்படின்ட்டு ஜெபம் பண்ணார். ஜெபம் பண்ணி முடிச்சோடனே அந்த அனாதை இல்லத்து கதவுகள் தட்டப்படுகிறது. ஒருத்தர் வராரு, ஒரு பேக்கரி ஓனரு. ராத்திரி ஃபுல்லா எனக்கு தூக்கமே இல்லை, ஆண்டவர் இங்க இருக்கிற பிள்ளைகளுக்கு பிரெட்டு கொடுக்க சொல்லி ராத்திரியெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டே இருந்தாரு. ராத்திரி ஃபுல்லா நான் இந்த பிரெட்டை செஞ்சு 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 கொண்டு வந்திருக்கிறேன், நைட்டெல்லாம் தூங்காம இதை செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், தயவு செய்து பிள்ளைகளுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார். அடுத்தது பிள்ளைங்க பிரெட் வாங்கி வச்சுட்டு இருக்கும்போது திருப்பி கதவு தட்டுறாங்க. என்னன்னு திறந்து பார்த்தா ஒரு பால் வண்டி ரிப்பேர் ஆகி நிற்கிறது. இந்த பால் வண்டி ரிப்பேர் பண்ணி எடுத்துட்டு போறதுக்குள்ள பாலெல்லாம் கெட்டு போயிடும், தயவுசெய்து இந்த இல்லத்துக்கு நீங்க பால் எடுத்து யூஸ் பண்ணிக்கோன்ட்டு அந்த டிரைவர் பால் இதுவும் கொடுத்துட்டு போறாராம். இது வந்து அவருடைய ஆர்ஃபனேஜ்ல நடந்த ஒரு உண்மையான சம்பவம். அந்த அளவுக்கு கடவுள் அவருடைய ஊழியத்தை ஆசீர்வதித்திருக்கார். கிட்டத்தட்ட 10,000 அனாதை பிள்ளைகளை ஜார்ஜ் முல்லர் எடுத்து படிக்க வைத்து அவருடைய வாழ்க்கையை முன்னேற்றிருக்கிறார். ஆனால் இந்த ஜார்ஜ் முல்லருடைய வாழ்க்கை குறித்து யோசித்து பார்ப்போம் என்றால், அவருடைய தகப்பன் அவரை அடித்து வீட்டை விட்டு துரத்திட்டார். அவருடைய வாழ்க்கையில பார்த்தா நல்லா 20 வயசு வரையில நல்லா குடிப்பார், எல்லா கெட்ட பழக்கம், திருடுவது எல்லாமே, எல்லா தவறான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துதான் இருந்தார் ஜார்ஜ் முல்லர். ஆனால் அதை ஜார்ஜ் முல்லரை 20ஆம் வயதிலே கர்த்தர் தொட்டு ஒரு சின்ன ஒரு பைபிள் ஸ்டடியில அவருடைய இருதயத்தோடு பேசி ஒரு மிகப்பெரிய ஊழியக்காரனாக கர்த்தர் மாற்றினார். இன்னைக்கு நாம் சாதாரண ஒரு மனிதராக இருக்கலாம், இல்லை யாரோ எல்லாராலும் மறக்கப்பட்ட ஒரு மனிதராக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மை குறித்து வைத்திருக்கிற திட்டங்கள் மிக பெரியவைகளாக இருக்கிறது. அருமையான தேவச்சனமே, இந்த மாதத்தை நாம் தொடங்கி இருக்கிறோம். இந்த மாதத்துல கூட நிறைய கேள்விகளோடு நம்ம இங்க அமர்ந்திருக்கலாம். ஆனால் நம்மை அழைத்த தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஒருபோதும் நம்மை கைவிடாத தேவனாக இருக்கிறார். நம்மை குறித்து அவர் வாழ்வில் வைத்திருக்கிற திட்டங்கள் மிக பெரியது என்பதை நாம் ஒரு காலம் மறந்துடக்கூடாது. அழைத்த தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். தாவீதுடைய வாழ்வை கர்த்தர் உயர்த்தினது போல நம்முடைய வாழ்வையும் கர்த்தர் உயர்த்த வல்லவராக இருக்கிறார். இந்த ஒரு விசுவாசத்தோடு நாம் தொடர்ந்து கர்த்தரை நோக்கி நாம் ஜெபம் செய்வோம். நாம் இருக்கிற இடங்களிலே தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி நாம் மன்றாடுவோமாக. ஜெபம் செய்வோம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல கடவுளே, இந்த பரிசுத்தமான இரவு வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, 8 மணி முதல் இந்நேரம் மட்டும் ஆண்டவரே அநேக செப குறிப்புகளுக்காக நாங்கள் இணைந்து செபிக்க கர்த்தர் நீர் பாராட்டின கிருபைகளுக்காக இரக்கத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் சுவாமி. ஆண்டவரே, கிட்டத்தட்ட 200 ஆண்டவரே வாரங்களுக்கு மேலாக அருமையான சகோதர சகோதரிகள் ஆண்டவரே இந்த செவ்வாய்க்கிழமை தோறும் இணைந்து ஆண்டவரே மற்றவர்களுக்காக செபிக்க, மற்றவர்களுக்காக பாரப்பட கர்த்தர் நீர் தந்த இந்த ஊழிய வாஞ்சைக்காக நன்றி செலுத்துகின்றோம் சுவாமி. கர்த்தர் இந்த ஊழியத்தை இன்னும் அதிகமான ஆண்டவரே ஆசீர்வாதங்களை தந்து நீர் இன்னும் வளர செய்யுமாறு உம்மிடத்திலே நாங்கள் மன்றாடுகின்றோம் சுவாமி. ஆண்டவரே, குறிப்பாக ஆண்டவரே இந்த ஜெபங்களிலே ஆண்டவரே இந்த ஜெபத்திலே ஜெபிக்கப்படுகிற எல்லா விண்ணப்பங்களுக்காக, எல்லா ஜெபங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் சுவாமி. ஆண்டவரிடத்துல கேட்டவங்களுக்கு இந்த காரியங்கள் நடக்கும் என்று ஆண்டவரே இந்த காரியங்களுக்காக செபிகள் என்று கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவருக்காக நாங்கள் செபிக்கிறோம் சுவாமி. உங்களுக்காக நாங்கள் செபிப்போன்னு வாக்கு கொடுத்தவங்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்றோம் சுவாமி. ஆண்டவரே, இன்னும் சுவாமி நாங்க எதுக்கெல்லாம் செபிக்கணும்னு கடமைப்பட்டிருக்கிறோமோ, எதுக்கெல்லாம் நாங்க செபிக்க வேண்டும் என்பது உங்களுடைய சித்தம் இருக்கிறதோ அது எல்லாவற்றுக்காக நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, நாங்க சகோதர சகோதரிகளாக உம்முடைய பிள்ளைகளாக ஆண்டவரே இந்த இணையதள வழியாக இணைந்து நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, எங்களுடைய விசுவாசத்தை கர்த்தர் நீர் அதிக அதிகமாய் விருத்தி அதிகமாக உம்மிடத்துல செபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த வாரந்தோறும் செபிக்கப்படுகிற எல்லா செபங்களுக்கும் என் தேவன் ஆம் என்றும் ஆமேன் என்று பதிலளிக்குமாறு உம்மிடத்திலே நாங்கள் மன்றாடுகின்றோம் சுவாமி. ஆண்டவரே, எங்களுடைய செபங்களுக்கு நீர் பதிலளிக்கிற தேவனா இருக்கிறீர் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் கேட்கிறதுக்கு முன்னாடி எங்களுடைய தேவைகளை நீர் அறிந்திருக்கிற தேவனா இருக்கிறீர் ராஜா. ஆண்டவரே, எங்களுடைய வாயிலே அந்த வார்த்தைகள் வருவதற்கு முன்பாய் கர்த்தர் நீர் அதுக்கு பதிலளிக்கிறவராக இருக்கிறீங்க சுவாமி. ஆண்டவரே, எங்களுடைய ஜெபங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீர் பதிலளிக்க போறீங்கன்ற விசுவாசத்தோடு உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த நாள்ல கூட நாங்கள் நிறைய காரியங்களுக்காக ஜெபம் பண்ணோம் சுவாமி. எல்லா காரியங்களுக்கும் கர்த்தர் நீர் அப்படியே பதிலளித்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒருவேளை சில ஜெப குறிப்புகள் நாங்கள் மறந்து போயிருக்கலாம், அதையும் நாங்கள் நினைவு கூறுகிறோம். கர்த்தர் அவற்றுக்கும் நீர் பதிலளிக்குமாறு இடத்திலே நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். அவைகளுக்கும் நீர் பதிலளிக்கிற தேவனாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த வேளையிலும் சுவாமி உலகம் முழுவதுக்காக நாங்கள் செபிக்கிறோம். எல்லா தேசத்திலும் உம்முடைய சமாதானத்தையும் உம்முடைய சந்தோஷத்தையும் நீர் தருவீராக. நடைபெற்று வருகின்ற யுத்தங்களை கர்த்தர் நீர் முடித்து வைத்து ஒரு தேசத்துக்கு விரோதமா இன்னொரு தேசம் பட்டயம் எடுக்காது என்று சொன்னீரே, அதே போல எல்லா தேசமும் சமாதானத்தோடு வாழ நீர் கிருபை தருவீராக ஆண்டவரே. அதே போல உலகம் முழுவதும் காணப்படுகிற ஆண்டவரே கொள்ளை நோய்களுக்காக பலவீனங்களுக்காக செபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, தமிழ்நாட்டுல கூட ஆண்டவரே ஏதோ ஒரு புதிய வைரஸ் பரவி கொண்டிருக்கிறது, மக்கள் கட்டாயம் முகக்கவசம் அணிய வேண்டும் என்று ஆணை பிறப்பித்திருக்கிறாங்கப்பா. அந்த காய்ச்சலுக்காக நாங்க ஜெபம் பண்றோம்ப்பா. ஆண்டவரே, அந்த காய்ச்சல் தமிழ்நாட்டுல மேலும் பரவாதபடிக்கு, யாருக்கும் எந்த பலவீனம் ஏற்படாதபடிக்கு கர்த்தர் நல்ல சுகத்தை தருவீராக ஆண்டவரே. இது போல நோய்களை பரப்புகிறவர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. ஒருவேளை இது ஒரு கார்பரேட் சதிகளாக இருந்தாலும் கர்த்தர் நீர் அவர்களை மாற்றி ஆண்டவரே மக்களுக்கு நல்ல ஒரு இம்யூன் சிஸ்டத்தை நீர் தருவீராக சுவாமி. ஆண்டவரே, இன்னும் எங்களுடைய சொந்தங்களுக்காக உறவுகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொரு உறவுகளை கர்த்தர் நீர் பாதுகாத்து பராமரித்து வழிநடத்துவீராக. அதே போல தங்களுடைய உறவுகளை பிரிந்து ஆண்டவரே இப்படி தூர தேசங்களில் வேலை செய்கிற இருக்கிற குடும்பங்களுக்காக உங்களுடைய பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம் சுவாமி. அவர்களையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய கைது செய்கிற காரியங்களை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்குமாறு அவரிடத்துல செபிக்கின்றோம் சுவாமி. நீ உன் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவாய், நன்மையும் கிருபையும் உன்னை சூழ்ந்திருக்கும் என்று சொன்ன கர்த்தாவே, வாழ்விலே நன்மையும் கிருபையும் சூழ்ந்திருக்க நீர் கிருபை தருவீராக ராஜா. ஆண்டவரே, இன்னும் என்னென்ன தேவைகள் எதிர்பார்ப்புகளோடு எங்களுடைய ஆண்டவரே உறவுகள் செபிக்கிறார்களோ கர்த்தர் நீர் எல்லாவற்றுக்கும் பதிலளிங்க சுவாமி. ஒருவேளை நாங்கள் அநேக நாட்களுக்காக சில காரியங்கள் செபித்திருக்கலாம், இன்னும் அதுக்கு பதில் வராமல் இருந்திருக்கலாம். உம்முடைய வேத வசனம் சொல்லுகிறது, நெடுநாளாய் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், ஆனால் விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்ற வார்த்தையின்படியே என்னுடைய எல்லா ஜெபங்களுக்கும் என் தேவன் ஆண்டவரே நீர் பதிலளிப்பீர் என்ற விசுவாசத்தோடு நாங்கள் நம்பிக்கையோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. அந்த ஜீவ விருட்சத்தை எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் தந்தருளுவீராக சுவாமி. ஆண்டவரே, அதே போல ஆண்டவரே பிள்ளைகள் படிப்புகளை தொடங்கி இருக்கிறாங்க. ஆண்டவரே, விடுமுறை முடிந்து வந்து பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தையும் ஆற்றலையும் நீர் தருவீராக. ஒவ்வொரு நாளும் ஸ்கூலுக்கு போகும்போது, காலேஜுக்கு போகும்போது, வரும்போது பிள்ளைகளை நீர் பாதுகாத்தருள்வீராக. எந்த ஒரு தவறான காரியங்கள் எங்களுடைய பிள்ளைகளை அணுகாதபடிக்கு ரத்த கோட்டைக்குள் நீர் மூடி மறைப்பீராக. அதே போல குடும்பங்களுக்குள்ளே சமாதானத்தை நீர் தருவீராக. கணவன் மனைவிகளுக்குள்ளே இருக்கிற பிரிவினை ஆவியை கர்த்தர் நீர் எடுத்து போடுவீராக. ஆண்டவரே, ஒரு இணக்கத்தையும் ஒரு சமாதானத்தையும் தந்து கர்த்தர் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருப்பானாக என்ற வார்த்தையின்படி குடும்பங்களை நல்ல ஆண்டவரே சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தாங்க சுவாமி. ஆண்டவரே, நல்ல ஒரு இயற்கை நீர் எங்களுக்கு தருமாறு செபிக்கின்ற சுவாமி. ஆண்டவரே, இன்னும் ஆண்டவரே எங்கள் மத்தியிலே பலவீனத்தோடு சுகவீனத்தோடு இருக்கிறவர்களுக்காக நாங்கள் செபிக்கின்றோம். நீ சொல்லியிருக்கிறீர், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவினாலே ஆகும் சொன்ன கர்த்தாவே. ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை கொண்டு அப்படி பலவீனப்பட்டிருக்கிறவர்களை கர்த்தர் நீ சுகப்படுத்துவீராக. ஆண்டவரே, இன்னும் வியாதியின் படுக்கையில மரண படுக்கையில இருக்கிறவர்களுக்காக நாங்கள் செபிக்கின்றோம் சுவாமி. உம்முடைய ஆணி கடாப்பட்ட கரத்தினாலே நீ தொட்டு சுகப்படுத்துங்க ராஜா. என் தழும்புகளாலே குணமாவீர்கள் என்று சொன்ன கர்த்தாவே, அந்த தழும்புகளால் நீர் அவர்களை சுகப்படுத்துவீராக. ஆண்டவரே, இன்னும் தேவைகளோடு இருக்கிற குடும்பங்களுக்காக நாங்கள் செபிக்கின்றோம். திருமணமாகி குழந்தை இல்லாமல் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம் சுவாமி. 127வது சங்கீதம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று. ஆண்டவரே, நீர் அவர்களுக்கு அந்த சுதந்திரத்தை குறித்து ஆண்டவரே அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்குமாறு இடத்திலே நாங்கள் செபிக்கின்றோம். அதே போல திருமணத்துக்கு காத்திருக்கிற வாலிப பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம். பணம் இல்ல, திருமணம் செய்ய முடியல அப்படின்னு அநேக பெண் பிள்ளைகளுடைய வீட்டுக்கு குடும்பங்கள் ஆண்டவரே கண்ணீரோடு இருப்பாங்க சுவாமி. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை நீர் ஏற்படுத்தி தருவீராக சுவாமி. ஆண்டவரே, இன்னும் என்னென்ன தேவைகள் எதிர்பார்ப்புகளோடு எங்களுடைய குடும்பங்களை, எங்களுடைய திருச்சபைகளை, எங்களுடைய உறவுகளை யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ கர்த்தர் நீர் எல்லாவற்றுக்கும் ஆமென்றும் ஆமென் என்று பதிலளிக்குமாறு உம்மிடத்திலே நாங்கள் ஜெபிக்கின்றோம் சுவாமி. இந்த வேளையிலே ஆண்டவரே இந்த ஜெபத்திலே இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இதை பொறுப்பெடுத்து நடத்துகிற ஆண்டவரே எங்களுடைய ஆர்கனைசர்ஸ்க்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, அவங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த ஊழிய வாஞ்சைக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, அவங்களுடைய அந்த வாஞ்சை கர்த்தர் இன்னும் ஆசீர்வதிப்பீராக.
இன்னும் அநேக மக்கள் இந்த ஊழியத்தினாலே பயன்படும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே இந்த ஜெபத்திலே கலந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக செபிக்கிறோம்ப்பா. அவங்க குடும்பத்திலே உங்களுடைய சமாதானத்தை கொடுப்பீங்களாக, உங்களுடைய ஆண்டவரே ஆரோக்கியத்தை தருவீராக. ஆண்டவரே, தங்களுடைய வேலைகள் மத்தியிலே, குடும்பத்தின் பொறுப்புகள் மத்தியிலே ஆண்டவரிடத்துல செபிக்கணும்னு என்ன ஆர்வத்தோடு வந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் செபிக்கிறேன்ப்பா. இங்க இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பேர் வீத விதமாக ஆசீர்வதிக்குமாறு உம்மிடத்துல செபிக்கிறேன் சுவாமி. அவருடைய ஜெபங்களை கர்த்தர் நீர் அங்கீகரிக்குமாறு உம்மிடத்துல செபிக்கிறேன்ப்பா. திவ்ய கரங்களை தாழ்த்துகிற சுவாமி, ஒப்பு கொடுக்கிறேன். நீர் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க சுவாமி. இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் எங்க நல்ல கடவுளே, ஆமென்.